வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, குடமிளகா குழம்பு விடாதெல்லாம் போட்டு ஒரு காரக்குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுன்ட்டேன். நல்லெண்ணெய் சூடாகிட்டு நான் கடுகு தாளிக்கிறேன். அதில் காரக்குழம்பு பொடின்னு ஒன்று தனியாக இருக்குது. அது நான் ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன். காரக்குழம்பு பொடியை வத்த குழம்புக்கும் வச்சுக்கலாம், காரக்குழம்புக்கும் வச்சுக்கலாம். இப்போது கடுகு வெடித்து சவுண்டு வருது. ரெண்டு துவரம் பருப்பு போட்டுருக்கேன், ரெண்டு மிளகா வத்தல் போட்டுருக்கேன், வெந்தயம் போட்டுருக்கேன். வெந்தயம் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் போட்டுட்டாச்சு. கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுட்டேன். பெருங்காய கட்டியாக போடுறவா இந்த சமயத்தில் பெருங்காய கட்டியை போட்டுன்னு விடலாம். நான் வந்து இது முழு போயிடாமல் இருக்கிறத எடுத்துட்டு இதுலேயே கொஞ்சம் தூள் விடாமல் போயிடுத்து, அடியில் இருக்கிறது தூளாக போயிடும். அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்தமாரி வத்த குழம்புக்கு சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் போடலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதுலேயே ஒரு பிடிச்சபடி இந்தமாரி போட்டுவிட்டேன். அது போதும். இந்த நான் கொஞ்சமாக தான் குழம்பு வைக்க போகிறேன், அதுக்கு அது போதும். இது நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த பாருங்கோ, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இப்போ வத்த குழம்பு போ குடமிளகாயை போடுறேன். குடமிளகாய் போட்டு ஒரு பாதி வதங்க வதங்கி வரணும். அப்போ தான் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டாச்சு. வத்த குழம்பு பொடி, காரக்குழம்பு பொடி வத்த குழம்புக்கும் போடலாம். வத்த குழம்பு பொடி காரம் ரெண்டும் ஒன்று தான் வந்துக்கு போடலாம். சில சமயங்களில் சாம்பாருக்கும் போடலாம். அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கேன். இதே இப்போ இதை நான் வதக்கிறேன். நான் நல்லா இது வதக்கும் போதே நான் இதுக்கு வந்து உப்பு போட்டுன்னு விட்றேன்.
இந்த மாதிரி வதக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து சால்ட்டு போட்டுட்டேன்னா நல்லா வதங்கி வரும், உப்பு அதோடு சேர்ந்து வரும். குழம்போ சாம்பாரோ கொதிக்கும் போது போட்டாக்க கல் உப்பை போடுங்கோ. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஒரு பெரிய நெல்லிக்காய் ரெண்டு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுட்டுருக்கேன். அதை இப்போ விடுறேன். இதில் புளி ஜலத்தை எப்போ நீங்கள் நல்லா வெந்நீரில் நனைச்சி வச்சுட்டேன்னா நல்லா சாறு எடுக்க வரும். இப்போ நல்லா கொதிக்கணும். இதுக்கு நான் வந்து நான் பெருங்காய ஜலம் விடுறேன். வெங்காயம் போட்டால் பெருங்காயம் விட போடணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நல்லா கொதித்து வரட்டும். பச்சை வாசனையெல்லாம் போக நல்லா கொதித்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம குடமிளகாய் காரக்குழம்பு வடாம் போட்டது நல்லா கொதித்து வந்துட்டு பச்சை வாசனை போயிடுத்து. இப்போ நம்ம கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிறோம். அதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் இதில் அரிசி மாவு போட்டுருக்கோம். குழம்பு கட்டியாகிறதுக்காக அரிசி மாவு போட்டுருக்கோம். இப்படி சுண்டை வச்சும் இறக்கலாம். நீ எனக்கு எங்கள் அம்மா அப்படி தான் குழம்பு மாமியார்லாம் மற்ற குழம்புக்கு கொஞ்சம் அரிசி மாவு கரைச்சி விடணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதன்படி நான் பண்ணுறேன். அதுக்கப்புறமா கடுகு வெந்தயம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணிக்கணும். கடுகை தனியாக வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும், வெந்தயத்தை தனியாக வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வறு பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன்னா இந்த மாதிரி காரக்குழம்புக்கு போடணும்னா ரொம்ப டேஸ்ட்டாக மணமாக ருசியாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த ஊறுகாய் ஊறுகாய் அதுக்கெல்லாம் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த மாதிரி பண்ணின்னு இருக்கேன், பண்ணி வச்சுருக்கேன். நான் இதில் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதுலேயே போட்டு விட்றேன். இந்த அரிசி மாவோடையே போட்டு நான் கரைச்சி விட்றேன். ஏன்னா கட்டி தட்டாமல் இருக்கும், அதுக்காக வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ கரைச்சி இதில் நான் கொட்டிட்டேன். இப்போ லைட்டாக நல்லா ஒரு கொதி வரும். ஒரு கொதி வந்தோடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிவிடணும். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஏன்னா வெந்தய பொடி போட்டிருக்கோம், கசந்து போயிடும் குழம்பு. அப்புறம் இப்போ நல்லா ஒரு கொதி வரணும். கொதி வந்த உடனே நம்ம டக்குன்னு ஆஃப் பண்ணலாம். இதில் வந்து நம்ம ஆற்றுல இட்ட அப்பளமாக இருந்தால் விரத நாளாக இருந்தால் இதை கிள்ளி அப்படியே போடலாம். நம்ம விரத நாள் இல்லை மற்ற நாட்களில் கடையில் வாங்கின அப்பளத்தை கூட இதில் வந்து அப்படியே கிள்ளி போடலாம். நான் இன்றைக்கி எதுவும் போடலை. எங்கள் ஆற்று கடையில் வாங்கின அப்பளம் தான் இருக்குது. எங்கள் ஆற்றுல விரதம் வருது, அதனால் நான் இதெல்லாம் போடலை, விட்டுருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும். சுற்றி கொதித்து நடுவில் ஒரு கொதி வரும். கொதி வந்தோடனே டக்குன்னு ஆஃப் பண்ணி விடணும்.
இப்போ சுற்றியும் கொதிக்கிறது வெயிட் பண்ணுவோம். இந்த குடமிளகா வாசனை சூப்பராக இருக்கும். மற்ற நல்லா இருந்து இல்லை வெங்காயமும் வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி, குடமிளகா இதெல்லாம் நல்லா வதக்கிண்டு, வெங்காயம் இல்லாமையும் பண்ணல, no onion no garlic recipe வந்து இதுக்கு வந்து நல்லா வெங்காயம் இதெல்லாம் வதக்கிண்டு, தக்காளி இதெல்லாம் வதக்கிட்டு, இந்த மாதிரி குழம்புமிளகாய் வதக்கிண்டு, குழம்பு வடாமோ சாம்பார் வடாமோ, பூசணிக்காய் வடாங்கிறது சாம்பார் வடாங்கிறது பூசணிக்காய் வடாம். அது வெய்ய காலம் வரட்டும், நான் வந்து எப்படி போடுறது என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிச்ச உடனே தான் குழம்பு கெட்டிப்படும். அரிசி மாவு இல்லைன்னா கடலை மாவு கூட கரைச்சி விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா உளுந்த மாவு சில நேரத்தில் டேங்கர் பச்சடிக்காக உளுந்த மாவு அரைச்சி வச்சுருப்பா, அந்த உளுந்த மாவு கூட கரைச்சி விட்டுக்கலாம். எது கரைச்சி இது விட்டுட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பற்றியெல்லாம் இப்படி இந்த மாதிரி மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இது கொதிக்கும்போது நல்லெண்ணெய் கொஞ்சம் பச்சையாக விடணும். அப்புறமே இதை வந்து சுடுற சாதத்தில் விட்டுண்டு, நல்லெண்ணெயை விட்டுண்டு இந்த குழம்பை விட்டுண்டு சாப்பிட்டேன்னா நல்லா காரம் சாரமே நல்லா இருக்கும் காரக்குழம்பு. இது கொதி வரட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதிச்சுடுத்து, இதுக்கு மேலே கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் இதை ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் டிஷ்ஷுக்கு இதை மாற்றிடுறேன். நம்மளுடைய காரக்குழம்பு ரெடி ஆகிடுத்து. இதை வந்து இந்த சர்விங் பவுலுக்கு மாற்றுறோம். மாற்றும் போது எங்கேயா கொட்டின்னு விடாதீங்கோ, பழக்கம் இல்லைன்னாக்கா கரண்டியால் மண்டு விட்டுக்கோங்க. இதில் மணத்தக்காளி வத்தல் போடலாம், சுண்டக்காய் வத்தல் போடலாம், கொத்தவரங்காய் வத்தல் போடலாம், எனி வத்தல் போடலாம், அப்பளம் போடலாம். இதுமாரி மாங்காய் எது வேணாலும் மாங்காய் வத்தல் போடலாம். பச்சை மணத்தக்காளி, பச்சை சுண்டக்காய் கூட வத்தல் இல்லாமல் பச்சை அப்படியே கடையில் வாங்குறது கூட போடலாம். இப்போ இதை நான் வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிக்க போகிறேன். இப்போ தான் இறக்கியிருக்கோம். ஆற ஆற நல்லா கட்டியாக வந்துடும். நீங்களும் உங்கள் ஆத்துல இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.